ஒவ்வொரு முறையும் புரட்சியாளர் விருது அப்படின்றது ஒரே வார்த்தையில் சொன்னோன்னா எனக்கு பர்சனலாக இங்கே இருக்கிற எல்லாரும் ஒத்துக்குவோன்னு நினைக்கிறேன், இன்ஸ்பிரேஷன். ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்கிறேன். கடந்த முறை புரட்சியாளர் விருதில் வந்து ஒரு மாணவரை சந்தித்தேன். அந்த மாணவருக்கு நம்ம அவார்ட் கொடுத்துருந்தோம் you are லவுட்லேருந்து. ஏறக்குறைய 42 லட்சம்னு நினைக்கிறேன், 40-42 லட்சம் கிஃப்ட் அவார்டு வாங்கினார். அவர் வீட்டிலேயே அவ்வளவு கஷ்டம். அந்த அவார்டு வாங்கின அவ்வளவு லட்சம் பணத்தை அவர் படித்து கொண்டிருக்கிற ஸ்கூலுக்கு திருப்பி கொடுத்தார். யாருக்கு வரும் அந்த மனசு அப்படின்றது வந்து இன்னும் அதை யோசித்து கூட என்னால் பார்க்க முடியல. ஸோ இந்த மாதிரி ஒரு நிகழ்வு எங்களுக்கும் சரி, இங்கே இருக்கிற அனைத்து விருந்தினர்களுக்கும் சரி, அது ஒரு பெரிய பெரிய ஒரு உதாரணம். ஏன்னா முதல்ல இருந்தே டேனியல் பிரதரும் சரி, பனிமலர் சிஸ்டரும் சரி, பிரீத்தி சிஸ்டரும் சரி, எல்லாரும் திரும்ப திரும்ப சொன்னது, இந்த நாளின் கதாநாயகர்களும் கதாநாயகிகளும் நம்மளுடைய குழந்தைகள் தான், மாணவர்கள் தான். ஒரு பெரிய ஒரு கரகோஷம் அவர்களுக்காக. அவர்கள் வாழ்க்கை அடுத்த கட்டம் இந்த சமுதாயத்தில் போவதற்கு வாழ்த்துக்கள். இந்த இதுக்கு உறுதுணையாக எங்களுக்கு முதல்ல இருந்து இவ்வளவு வருடங்களும் எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தது. ஏன்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து உள்ளே போகவே முடியாது, எங்களுக்கு தெரியும். அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்க அவ்வளவு சீக்கிரம் அந்த வாசல்ல பெர்மிஷன் வாங்கி போயிட முடியாது. அவ்வளவு சுலபமாக அவர்களும் ஒரு பங்காக இந்த குடும்பத்தில் இருந்து எங்களுக்கு இந்த அவார்டிஸ் எல்லாம் நல்ல நல்ல ஜெம்மை தேர்ந்தெடுத்து கொடுத்ததுக்கு இந்த ஹெட்மாஸ்டர்ஸ் அசோசியேஷன் அவருடைய அனைத்து குழுவினருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்ததாக டீச்சர்ஸ். ஏன்னா என்னதான் இங்கிருந்து அவங்க அவ்வளவு சப்போர்ட் பண்ணாலும் ஒவ்வொரு ஸ்கூல்ல இருக்கிற அந்த டீச்சர்ஸும் அந்த மாணவர்களை நம்பி அவர்கள் பெற்றோர்களுக்கு சொல்லி, ஏன்னா நிறைய பேர் சென்னைக்கு முதல் முறை வருகிறாங்க, அவ்வளவு எஃபர்ட்டுக்கும் அந்த டீச்சர்ஸும் அவர்களுடைய பெற்றோர்களும் you are loved என்ற நிறுவனத்தின் மேல் வைத்த நம்பிக்கைக்கும் அதற்கு இவ்வளவு தூரம் நீங்கள் வந்ததற்கும் எங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆம்பியன்ஸில் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த சத்யபாமா யூனிவர்சிட்டியினுடைய தலைவர் மரியா மேம், டாக்டர் மரியா மேம்க்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதுக்கு ஒரு பெரிய பிரிட்ஜாக இருந்தது doctor John Bruce sir. Daniel brother சொன்ன மாதிரி ஒரே ஒரு ஃபோன் கால், ஒரு மெசேஜ், வாட்ஸ்அப் மெசேஜ், இவ்வளவு சுலபமாக இவ்வளவு நல்ல ஒரு ஆடிட்டோரியம்ல எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. என்டையர் சத்யபாமா குழுவினருக்கு, அவர்களுடைய வாலண்டியர்ஸ் எல்லாருக்குமே எங்களுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா you are loved அப்படின்றது டேனியல் பிரதர் சில நிமிஷத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தரும் பாருங்களேன், என் கண்ணு முன்னாடி இருக்கிற என்னுடைய குரு கென்னத் சார், டிசிஎஸ்னுடைய ஹெச்ஆர் லீடர்ல இருந்து சார்ல்ஸ் பிரதர், சுதா சிஸ்டர் இருக்கிற, நான் நிறைய பேர் சொல்ல முடியாது, அவ்வளவு வாலண்டியர்ஸும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. அந்த வேலைகளை தாண்டி இங்கே நீங்கள் என்ட்ரன்ஸில் வரும்போது பார்த்துருப்பீங்க, ஒரு 2 பேர் வாலண்டியர்ஸ் டேக்லைன், அவங்கெல்லாம் இந்த செலிப்ரேஷனை பார்க்க கூட முடியல. நாளைக்கோ இந்த வீடியோ எப்போ கிடைக்குதோ அப்போ தான் பார்ப்பாங்க. எல்லாருமே இதுக்கு எவ்வளவு சத்தங்கள் போட்டு கைகளை தட்டி entire you are loved volunteers, family members அத்தனை பேருக்கும் நம்ம ஒரு பெரிய thanks சொல்லிடலாமா? இரவு பகல் முயற்சி பத்தாது, இன்னும் நல்லா. ஏன்னா நம்மளை அவ்வளவு நல்லா நம்மளை பார்த்துக்கிட்டாங்க. என்டையர் you are loved வாலண்டியர்ஸ்க்கு அவங்க எப்படி you are லவ்டுன்னு வந்த விருந்தினர்கள் வந்த அனைவருக்கும் சொல்றாங்களோ, நம்ம எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா you are loved அப்படின்னு என்டையர் வாலண்டியர் டீமுக்கு?
Yes, yes.
Yes, you are loved.
You are loved.
Thank you, thank you so much. கடந்த முறை, அதுக்கு முந்தின வருடம், முந்தின முறை வந்து பயங்கரமா வாழ்க்கையில இன்னும் அந்த ஷாக்ல இருந்து என்னால வர முடியாத ஒரு நிகழ்வு. இதே சென்னையில புரட்சியாளர் விருது நடக்கும்போது இரவு ஃபுல்லா வேலைகள் நடந்தது. நைட் டேனியல் பிரதர்கிட்ட பேசியிருந்தேன். காலையில இங்க கேம்பஸ்க்கு வரேன், அப்போ வர சொல்லலை. உள்ள வரேன், அம்மா இறந்துட்டாங்க, வீட்டில் இருக்காங்க, ஆனா நான் இங்க இருக்கேன். அந்த மாதிரி ஒரு கமிட்மெண்ட் என் வாழ்க்கையில யாரையும் நான் பார்த்ததே இல்லைங்க. நிஜமாலுமே சொல்றேன், எவ்வளவோ மனிதர்களை நான் சந்திக்கிறேன். அவ்வளவு ஒரு பெரிய முயற்சி, அவ்வளவு பெரிய ஒரு சாக்ரிஃபைஸ் அவங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு நாள் பண்ணது வந்து ஒரு வேலையில இருந்து ஒரு ஹெச்ஆரா ரெண்டு பேரும், டேனியல் பிரதரும் பிரீத்தி சிஸ்டரும் ஒரு துறையிலிருந்து வேலையிலிருந்து இவ்வளவு தூரம் பண்ணுவது புல்லரிக்குது. அவ்வளவு பெரிய ஒரு பெரிய பெரிய ஒரு இம்பாக்ட். என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இங்க இருக்கிற நூற்றுக்கணக்கான பேர் அவர்கள் எடுத்திருக்கிற இவ்வளவு பெரிய முயற்சிக்கு பேசும்போது ராஜேந்திரன் சார் சொல்லியிருந்தாரு, அந்த continuity and sustainability for each and every kid, the time and effort which we invest on. இந்த குழந்தைகளுக்கு நம்மளால ஒரு சின்ன ஒரு பங்கு, ஒரு வருடம் இல்லை, வருகிற எல்லா வருடங்களும் அவர்கள் நல்ல முறைக்கு போவது வரைக்கு நம்மளால முடிந்த ஒரு சின்ன ஒரு டைம் எஃபர்ட், பணம் எல்லாம் தேவையே இல்லைங்க. அவங்களுக்கு அந்த ஒரு மோட்டிவேஷன், அவங்களுக்கு ஒரு இந்த கைடன்ஸ் கொடுக்க முடியும் என்றால் ஒரு பெரிய பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். A huge round of applause for Daniel brother and sisters Preeti, now who have been an inspiration throughout இந்த Puratchiyalar Virudhu மூலியமா. நான் யாரையாவது மிஸ் பண்ணியிருந்தேன்னா, especially volunteers in media, my music system, photography, video, நல்ல அழகான ஸ்பெஷல் மூமெண்ட்ஸ் எங்களை கேப்சர் பண்ணதுக்கு மனமார்ந்த நன்றி. 4-5 மணி நேரமாக நின்றுட்டே இருக்கீங்க.
ஒரு ஈவெண்ட்ல பேசுறதுன்னு எனக்கே இப்போ மூச்சு தள்ளுது, 2-3 நிமிஷம் பேசுனது இல்லை. மோர் தென் 4 ஹவர்ஸ் நின்று ஆரம்பிக்கும் போது என்ன டோன், என்ன ஒரு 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 எனர்ஜியில் ஆரம்பிச்சாங்களோ அதே இதில் இப்போ வர எங்களுக்கு இவ்வளவு அழகா நடத்தி கொடுத்த பனிமலர் சிஸ்டருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி. எல்லாருக்கும் ஹியூஜ் ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ். கடைசியாக ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன் மாணவர்களுக்கு, அடுத்த வருடம் வருகிற வருடங்கள்ல நீங்க ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா உங்களுடைய ஜூனியர்ஸ்க்கு நீங்க இருப்பீங்க. அதற்கு இந்த ஒரு விழா ஒரு சான்றிதழ், Puratchiyalar Virudhugal மூலியமா you are loud அப்படின்ற ஒரு நிறுவனம் மூலியமா உங்களை சந்தித்ததுல எங்களுக்கு மனமார்ந்த நன்றி.